சோஃபி குட்டி, எப்படியோ அம்மா கிட்ட அடிக்கடி டாக்டர் செட் கேட்டுட்டே இருந்து ஒரு வழியா அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி பெரிய டாக்டர் செட்டே வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ உனக்கு ஹாப்பி தானே?
ஆமா டோராக்கா, ரொம்ப ஹாப்பி. எனக்கு டாக்டர் செட் வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இன்னைக்கு தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. ஃபாத்திமாக்கா, இங்க பாருங்க, இந்த டாக்டர் செட்டை தான் நான் இப்போ ஓபன் பண்ண போறேன். நான் ஓபன் பண்ணிட்டு இத வச்சு ஜாலியா விளையாட போறேன். இதுல என்னென்னலாம் உள்ள இருக்குன்னு வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க சென்டரா ஒரு பெரிய டால் இருக்குல்ல, அது சூப்பரா இருக்குல்ல. அந்த டாலோட Dress கூட ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த டால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அத கூட டாக்டர் மாதிரி வச்சு நான் விளையாடுவேன்.
ஆமா சோஃபி, அதை வெளியே எடு பாப்போம். ஆமா, நீ சொன்ன மாதிரி சூப்பரா தான் இருக்கு. Dressம் நல்லா இருக்கு. இங்க பாருவேன், கையெல்லாம் எவ்வளவு குவாலிட்டியா இருக்குண்டு. இந்த அளவுக்கு குவாலிட்டியா இருந்தா ரொம்ப நாளைக்கு நீ வச்சு யூஸ் பண்ணலாம். ஹேர் கூட சூப்பரா இருக்கு பத்தியா, நல்ல மொசு மொசுன்னு சூப்பரா இருக்கு.
ஏய் சோஃபி, அடுத்தது இங்க பாத்தியா, உனக்கு பிடிச்ச ஸ்டெதஸ்கோப். எப்பவுமே இது மாதிரி தானே வச்சு செக் பண்ணிட்டு இருப்ப. ஆனா இந்த ஸ்டெதஸ்கோப் பாரு, ரொம்ப பெருசா இருக்கு சோஃபி.
ஆமா, இது என்னோட சைஸுக்கு பெருசா தான் இருக்கு. ஆனா நான் இதுல கூட ஜாலியா விளையாடுவேன். ஆனா நம்ம இத அந்த டால்க்கு வச்சு விளையாடலாம், கரெக்டா இருக்கும். அடுத்தது இதுல என்னென்னமோ பாக்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் டப்பாலாம் கொடுத்திருக்காங்க. சிரப் மாதிரி ஒரு டப்பா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்திருக்காங்க.
சோஃபி குட்டி, இதுல பாக்குறது எல்லாமே ரியல் செட் மாதிரியே இருக்கு. எல்லாமே ஒரு மாதிரி ஒரிஜினல் மாதிரியே கொடுத்துருக்காங்கல்ல. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் டாய்ஸ் மாதிரி தான் இருக்குமே. இதுவும் டாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் ரியலா நல்லா இருக்கிற மாதிரி இருக்குல்ல. விளையாடுறதுக்கு கூட நல்லா இருக்கும் போல இருக்கு. சரி சரி, இதையும் வச்சு சூப்பரா விளையாடுவோம்.
ஆமா ஃபாத்திமாக்கா, இதுக்கு முன்னாடியே நான் நிறைய டாக்டர் செட் வாங்கியிருக்கேன். என்கிட்ட அந்த பெரிய பாக்ஸ் மாதிரி வரும்ல, அதுக்குள்ள நிறைய செட் வருமே, அது கூட இருக்கு தெரியுமா? ஆனா அதெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. இப்பதான் நான் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த டாக்டர் செட் வாங்கி கேட்டிருந்தேன். எங்க அம்மா இதே வாங்கி கொடுத்துட்டாங்க. இது இன்னும் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. இதுல வர இந்த குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் டேப்லெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டேப்லெட் பாக்ஸஸ் தான். ஐயா, எல்லா திங்ஸையும் ஓபன் பண்ணி பார்த்தாச்சு. ஐயா, சரி சரி, நான் இப்ப இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு விளையாட போறேன். டோராக்கா, ஃபாத்திமாக்கா, நீங்களும் கூட விளையாட வரீங்களா?
கண்டிப்பா வரோம் சோஃபி குட்டி. இரு இரு, உனக்கு டாக்டர் செட் வச்சு தானே விளையாடணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. என்கிட்ட சூப்பர் ஐடியா இருக்கு. என்கிட்ட நிறைய டாக்டர் செட் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் சோஃபி, எல்லாரும் சேர்ந்தே விளையாடலாம். இரு, ஃபாத்திமாவும் வந்துடட்டும்.
நான் என்னோட டாக்டர் செட்டையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாரு சோஃபி, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ட்ரேல ஃபுல்லா எடுத்து போட்டு வச்சிருக்கேன்.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த பொம்மையெல்லாம் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஏதாவது ஜாலியாக விளையாடலாம். சரி சரி, ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. அட, இங்கே தான் எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்களா? ஆ, என்ன விளையாடுறாங்க? ஓ, டாக்டர் செட் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்களா?
வாங்க மல்லி அக்கா.
வா, உங்க டால்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. நாங்க இப்ப டாக்டர் செட் வச்சு விளையாட போறோம். நீங்களும் வாங்க மல்லியக்கா. அப்படியா? நானும் என்னோட டால்ஸ் எல்லாம் வச்சு விளையாடலாம்னு வந்தேன்.
மல்லி, அதனால என்ன, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. இந்த டால்ஸ் எல்லாம் வச்சே நம்ம டாக்டர் செட்டு செமையா விளையாடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த டாக்டர் செட் எல்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் செட்டு போட்டுருவோம். நம்ம எப்பவுமே விளையாடுவோம்ல, அந்த மாதிரி செட்டு போட்டு சூப்பரா விளையாடுவோம் இன்னைக்கு, சரியா? இங்க பாரு, இந்த பெரிய பாக்ஸ் இருக்குல்ல, இதை சென்டரா வச்சுட்டு ரெண்டு சைட்லயும் இந்த சின்ன பாக்ஸை வச்சு செட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்துச்சுல, அதை எடுத்து இப்படி போட்டுருவோம். சென்டரா சேரும் போட்டுருவோம் டாக்டர் உட்கார்றதுக்கு ஏத்த மாதிரி. இந்த சோஃபி குட்டி ரொம்ப ஆசைப்படுதுல நல்லா விளையாடணும்னு சொல்லிட்டு, அதனாலதான் சோஃபி குட்டிக்கு நான் சூப்பரா ரெடி பண்ணி கொடுக்க போறேன். இப்ப இது எல்லாத்தையும் அடுக்கிடுவோம். எப்படி சூப்பரா அடுக்கி முடிச்சாச்சு.
ஹே செம ஃபாத்திமா, ரியலா சூப்பரா இருக்கு. ஆமா, டேபிள்ல இருந்ததெல்லாம் யார் அடுக்குனது? டோராக்கா, நான் தான் டேபிள்ல இருந்தது எல்லாத்தையும் அடுக்குனேன். இங்க டேபிள்ல டாக்டருக்கு என்ன தேவையோ அது மட்டும் அடுக்கியிருக்கேன். கரெக்டா இருக்குல்ல?
ஆமா ஆமா சோஃபி குட்டி, கரெக்டா தான் இருக்கு. அடுத்தது நம்ம ட்ரே கொண்டு வந்தோம்ல, அந்த ட்ரேவை கவுத்தி போட்டு இந்த மாதிரி என்கிட்ட போன்லாம் இருக்கு, அந்த போனெல்லாம் எடுத்து இங்க வச்சிருவோம். யாராவது வந்துட்டு அப்பாயின்மெண்ட் டாக்டர் கிட்ட போடுற மாதிரி இருந்தா இதுல கால் பண்ணி கேட்டுக்கலாம். டாக்டர் ஃப்ரீயா இருக்காங்களா, பேஷண்ட் இருக்காங்களா, எல்லாத்தையும் நம்ம இதுல ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வரலாம்.
ஹே வாவ், இங்க என்ன பெரிய மருத்துவ முகாம் போட்டிருக்கிற மாதிரி இவ்ளோ சூப்பரா செட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஹே மெலினா, நீயும் வந்துட்டியா? ஜாலி ஜாலி, வா வா, நீயும் விளையாடலாம். டாக்டர் செட்டு தான் வச்சு விளையாட போறோம். ஹே அப்படியா? எனக்கும் வீட்ல போர் அடிச்சது. நீங்களாம் என்ன பண்றீங்கன்னு தெரியல, அதான் வந்தேன். ஓகே, நானும் வரேன். ஓகே, இப்ப செட்டப்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆமா, யாரு டாக்டரா இருக்க போறது? நான் பேஷண்டா தான்ப்பா இருப்பேன். ஹே அப்பனா நான் டாக்டரா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டாக்டரா இருக்க ரொம்ப பிடிக்கும்.
சரி டோரா, இந்த தடவை நீ டாக்டரா இரு. நம்ம அடுத்த தடவை விளையாடும் போது ஆளுக்கு ஒரு ஒரு தடவை டாக்டரா இருந்துக்கலாம். இப்போதைக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு பொம்மையை கொடுத்துடலாம். மல்லி எடுத்துட்டு வந்துச்சுல, இந்த பொம்மை தான் வந்துட்டு அவங்க அவங்களோட பேஷண்ட். இந்த பொம்மைக்கெல்லாம் வந்து என்ன பிரச்சனைன்னு நீங்க டாக்டர் கிட்ட போய் காமிக்கலாம்ப்பா.
ஓஹோ, இவங்க தான் பேஷண்டா? சூப்பர் ஐடியா. ஓகே ஃபாத்திமாக்கா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். டாக்டர் பார்க்க வரவங்க வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க.
சரி சரி எல்லாரும் வாங்க, நான் போறேன். போன் ஃப்ரீயா தான் இருக்கு. நான் போய் முதல்ல டாக்டர் கிட்ட போனை போட்டு அப்பாயின்மெண்ட்டை வாங்குவோம்.
ஓ, இப்போ இங்க சேர் போட்டுட்டு இங்க உட்காந்துக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு பேஷண்டா போனதுக்கு அப்புறம் போகலாம். இங்கேயே வெயிட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் மல்லியக்காவும் ஃபாத்திமாக்காவும் போயிருக்காங்க, போயிட்டு வரட்டும்.
டாக்டர் வேற ஃப்ரீயா இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. சளி வேற ஓவரா இருக்கு. சரி சரி சீக்கிரமா போனை போட்டு டாக்டர் ஃப்ரீயா இருக்காங்களா என்னன்னு கேட்போம். சளியா இருக்கு வேற, சீக்கிரமா பார்க்கணும். ஹலோ டாக்டர், ஃப்ரீயா இருக்கீங்களா டாக்டர்? இப்ப அப்பாயின்மெண்ட் போட முடியுமா? நாங்க இப்ப வரோம் பாக்குறதுக்கு.
ஆ, இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். இப்போவே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் இப்போவே உள்ளே வரலாம். வாங்கம்மா, ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டு.
ஆ சரி ஓகே டாக்டர், இந்த இப்ப உடனே வந்துடுறேன், வெளியில தான் இருக்கேன். சரி வச்சுட்டு போவோம். டாக்டர் இப்ப உடனே பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. சரி மல்லி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். டாக்டர், நான் தான் இப்ப உங்களுக்கு ஃபோன் பண்ணது.
ஓ, நீங்கள் தான் கால் பண்ணீங்களா? ஓகேம்மா, சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களோட பேஷண்ட்டுக்கு? என்னாச்சு?
டாக்டர், ரெண்டு நாளா ஒரே இருமல் சளியா இருக்கு டாக்டர். என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது. ஜூஸ் குடிக்க வேணாம்னு சொல்ல சொல்ல கேட்காம ஜூஸ் குடிச்சனால இப்ப சளி பிடிச்சிக்கிச்சு டாக்டர். என்னாச்சுன்னு கொஞ்சம் நல்லா பாருங்க டாக்டர்.
ஓஹோ, ஏம்மா இந்த கோல்டான டைம்லலாம் நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறீங்க?
சரி சரி, வெயிட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஜுரம் இருக்கான்னு டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கிறேன். ஆ, ஜுரம்லாம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. சரிம்மா, சளி ஓவராக இருக்கா, நெஞ்சு சளியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இருமல் ஏதாவது இருக்காமா?
ஆமா டாக்டர், ஒரு ரெண்டு மூணு நாளா இருமல் பயங்கரமா இருந்துச்சு. ஆனா இப்ப இருமல் இல்ல டாக்டர். இப்ப எல்லாம் இருமல் இல்ல, வெறும் சளி தான் இருக்கு. அதான் சளி கொஞ்சம் தீர்ற மாதிரி கொடுங்க.
சரிம்மா, பார்த்துடலாம். ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. பேஷண்ட் நேம் சொல்லுங்க.
பேஷண்டோட நேம் பப்ளி டாக்டர்.
ஓ, பப்ளியா? ஓகேம்மா, நோட் பண்ணியாச்சு. ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை. ஆனால் ஜுரம் வர்ற மாதிரியே இருக்குது. நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன். அப்புறம் கோல்டாக இருக்குல்ல, எல்லாம் சரியாயிடும்.
எனது இன்ஜெக்ஷனா? வேணாம் டாக்டர், பப்ளிக்கு வலிக்கும்.
அப்போ நீ வேணா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறியாம்மா?
அம்மாடி எனக்கா? வேணாம் வேணாப்பா, அதுக்கு என் பப்ளிக்கே போட்டுருங்க.
ஐயோ ஐயோ, இந்த டுபாக்கூர் இன்ஜெக்ஷனுக்கே நீங்கள் இப்படி பயந்தா எப்படி? இங்கே பாருங்க, இந்த இன்ஜெக்ஷன் தான் போட போகிறோம் உங்கள் பப்ளிக்கு. உங்கள் பப்ளிக்குன்னே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாத்தியா? இருமா, போட்டுடலாம். சீக்கிரமாக சட்டுன்னு போயிடும். என்கிட்ட நீங்கள் காமிச்சிங்கன்னா உடனே உங்கள் சளியெல்லாம் பறந்து போயிடும். ஓகேம்மா, அசையாமல் இருக்க சொல்லுங்கள் உங்கள் பப்ளியை. ஓகே, அவ்வளோதான். பார்த்தீங்களா, டக்குன்னு இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. உங்கள் பப்ளிக்கு வலிச்சிருக்கவே வலிச்சிருக்காது. அடையாளமே தெரியாமல் க்ரீம் போட்டு சூப்பராக பூசி விட்டாச்சு. இப்போ பாருங்க, உடனே எப்படி பிரிஸ்க் ஆயிட்டாங்க உங்க பப்ளின்னு. சரிம்மா, உங்க பப்ளிக்கு நான் இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வந்துட்டு சிரப் கொடுக்க போகிறேன். இந்த சிரப் மட்டும் நீங்கள் ரெண்டு வேளைக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? உங்கள் பப்ளி சீக்கிரமாகவே சரியாயிடுவாங்க. இந்தாங்கம்மா, இதுதான். இது மேலேயே மூடி இருக்கும், அந்த மூடியில் கொடுத்தா போதும்.
ஓ ஓகே டாக்டர். ஆமா நீங்க சொன்ன மாதிரி உடனே சரியாயிருச்சு. சரி போயிட்டு வரேன் டாக்டர். சரி சரி, அடுத்தடுத்து நீங்களாம் போங்க, போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ஓ மல்லி அக்கா போயிட்டாங்க, அடுத்து நம்ம தான்.
வாங்கம்மா, சொல்லுங்க, உங்க பேஷண்ட்டோட நேம் என்ன, என்ன பிரச்சனை? என்னோட பேஷண்ட் நேம் மெல்லி. அவ ரொம்ப ஒல்லியா இருக்கா. அதனால அவளை சரி பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். அவனோட போன்ல ஏதாவது பிரச்சனையான்னு பாருங்க. என்னம்மா சொல்றீங்க? போன்ல ஏதாவது வலி ஏதாவது இருந்துச்சுன்னா பாக்குறேம்மா. ஆமா டாக்டர், அப்பப்ப கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றா. ஒருவேளை எலும்புல வலியா இருக்குமா என்னன்னு தெரியல, அதையும் செக் பண்ணிடுங்க. அப்படிங்களா? சரி ஓகேம்மா, வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்தே பார்த்துடுறேன். அவங்களோட போன், கை கால் ரெண்டுத்தையுமே பார்த்துடலாம், சரிங்களா? இங்கே பாருங்கம்மா, அவங்களோட போன் எக்ஸ்ரேல வந்திருக்கு. கால் எலும்பு நல்லா தான் இருக்கு, ஆனால் ரொம்ப ஒல்லியா இருக்கு. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. வலிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுக்குறேன். அம்மா, கையை இதில் வைக்க சொல்லுங்க. இப்போ கை வச்சுட்டாங்களா? இப்போ கையோட எலும்பெல்லாம் பாருங்க, கரெக்டாக இருக்கு. போன்லலாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
சரி சரி, நம்ம இப்பவே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுக்கலாம். அப்பதான் நம்ம போறதுக்கு கரெக்டா இருக்கும். டாக்டர் இப்ப பிஸியா இருக்காங்களா என்னன்னு தெரியல, கால் பண்ணுவோம். ஹலோ டாக்டர், இப்ப நீங்க ஃப்ரீயா? நான் வரலாமா?
மாமா, இப்போ நான் ஒரு பேஷண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கம்மா, சரியா? சரி, வச்சிடுறேன்.
ஆ அப்படியா, சரி ஓகே டாக்டர், கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வரேன்.
இங்கே பாருங்கம்மா, உங்கள் மெல்லிக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அப்பப்போ போனில் வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு டேப்லெட் கொடுத்துருக்கேன். இந்தாங்க, இந்த டேப்லெட் வலி இருக்கும் போது போடுங்க. ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்துட்டு கை காலில் தேய்ச்சி விடுங்க, எல்லாம் சரியாயிடும். நல்ல வேலை டாக்டர், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. Thank you doctor, இப்போதான் ஃப்ரீயாக இருக்கு. ஹே மல்லி, டாக்டர் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா இல்லை எப்படி பண்ணுறாங்க? டாக்டர் சூப்பராக பார்க்குறாங்க ரோஸ். நீயும் போய் உட்காரு, சோஃபிக்கு அப்புறம் நீ தான் போ.
ஆ ஓகே ஓகே மல்லி, சரி நெக்ஸ்ட் நம்ம அங்கே போய் உட்காந்துடலாம்.
ஹாய் டாக்டர், என்னோட பேரு சோஃபி, என்னோட பேஷண்ட் பேரு டயானா. இந்த டயானாக்கு ரெண்டு மூணு நாளா உடம்பு சரியில்லை, என்னன்னு பாருங்க. ஜுரம் அடிக்குதா என்னன்னு தெரியல. நான் உடனே உங்ககிட்ட கூட்டிட்டு வந்துட்டேன்.
டோன்ட் வரிமா, இதோ உடனே பார்த்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. டெம்பரேச்சர் செக் பண்ணால் போதும். நல்லா ஆ காட்ட சொல்லுங்க உங்கள் டயானாவை. என்னம்மா இது, ஜுரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கே. ஜுரம் மட்டும் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேம்மா, வேற ஒன்றும் கிடையாது.
ஓ, அப்ப கன்ஃபார்மா ஜுரம் தானா? மழையில குளிச்சனால தான் ஜுரம் வந்திருக்கும். நல்லா பாருங்க டாக்டர் இந்த டயானாவை. நல்லா ஊசி போட்டு விடுங்க டயானாக்கு, அப்பதான் சரியாகணும்.
ம் உங்களுக்கு ஊசி போடணும்னா மட்டும் பயப்படுங்க, இதே உங்கள் பொம்மைக்கு நான் மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க. சரி சரிம்மா, இங்கே பாருங்க, இப்போ ஸ்டார்டிங் கொஞ்சம் மருந்து கொடுத்துருக்கேன், ஜுரம் கொஞ்சம் குறையும். எப்படியும் ஊசி போட்டு தான் ஆகணும். இங்கே பாருங்க, உங்கள் டயானுக்கு இவ்வளோ பெரிய ஊசி போட போகிறேன்.
அச்சச்சோ, இவ்ளோ பெருசா? பாவம் டயானா.
ஏம்மா ஊசி போட சொல்லிட்டு இப்போ என்ன பாவம்னு சொல்கிறீங்க? ஊசி போட்டால் தானே ஜுரம் போகும், அதனால உங்கள் டயானா இந்த ஊசியை போட்டு தான் ஆகணும். இங்கே பாருங்கம்மா. ஓகே, அவ்வளோதான், போட்டாச்சு உங்கள் டயானாக்கு. கொஞ்ச நேரத்திலே ஜுரம்லாம் சரியாயிடும். டேப்லெட் கொடுக்குறேன், இதை கரெக்டாக போட்டிங்கனாலே போதும், எல்லா ஜுரமும் பறந்து போயிடும். டயானா இப்போ எப்படி இருக்கு? ஓகே தானே?
ஓகே தான் டாக்டர், thank you. வரோம்.
வேற யாராவது பேஷண்ட் இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. ஹலோ, வேற யாராவது வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்களா? ஆமா டாக்டர், நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கேன் டாக்டர். இப்போ வரலாமா? இல்லைம்மா, இப்போ லஞ்ச் டைம் வந்துருச்சு, லஞ்ச் முடிச்சுட்டு வந்து பார்க்குறேம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டே இருங்க. டாக்டர் எனக்கு அப்புறம் யாருமே இல்லை, நான் தான் லாஸ்ட்ல இருக்கேன். ஸோ எனக்கு மட்டும் பார்த்துருங்க, ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஐ ப்ராப்ளம் தான். ஸோ சீக்கிரமாக வந்துட்டு போயிடலாம். ஓ, நீங்கள் ஒரு பேஷண்ட் தான் இருக்கீங்களா? ஓகேம்மா, அப்போ நீங்கள் உள்ளே வந்துடுங்க. ஹாய் டாக்டர், நான் தான் கால் பண்ணேன். இவ தான் என்னோட டோலி, இவளுக்கு தான் ஐ ப்ராப்ளம். ஓ அப்படியா, சரிம்மா, கொஞ்சம் மேலே ஏறி நில்லுங்கம்மா, உங்களை கொஞ்சம் நல்லா செக் பண்ணணும். ஆமா, நல்லா கண்ணை திறந்து காமிங்க. டாக்டர், ப்ராப்ளம் என்னோட டோலிக்கு, ஆனால் நீங்கள் கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க. ஆ அது கொஞ்சம் அப்படிதாம்மா, எனக்கு ஐ ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது மட்டும் நான் கண்ணாடி போட்டுப்பேன், அப்போ தான் எனக்கு கிளியராக என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? கண்ணை இப்படி இப்படி திருப்புங்க. ஓகே, இங்கே பாருங்க, இந்த லெட்டர்ஸ்லாம் தெரியுதான்னு பாருங்க. தூரமாக பார்த்து தொ சொல்லுங்க, எப்படி இருக்கு? கரெக்டாக இருக்கா? கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு? பார்த்து சொல்லுங்கம்மா. டாக்டர் டாக்டர் என்னோட டோலிக்கு அதெல்லாம் அவ்வளோ தெரியலன்னு சொல்றா, தூரத்துலேருந்து பார்க்குறது அவ்வளோ அவளுக்கு தெரிய மாட்டேங்குது டாக்டர். ஓ, இதானா பிரச்சனை? ஒன்றும் இல்லை, கண்ணு கொஞ்சம் பெருசாக இருந்தாலே இப்படி தான். சரி சரி, நீங்கள் இப்படி பெட்டில் படுங்க, உங்களுக்கு ஐ ட்ராப் நல்லா ஊற்றி விட்றேன். இப்போ இந்த ஐ ட்ராப் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால எந்த பிரச்சனையும் ஆகாது உங்கள் டோலிக்கு. சரியா? உங்கள் டோலியை நல்லா கொஞ்ச நேரம் கண்ணை மூடி மூடி திறக்க சொல்லுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்கேயே படுத்துட்டு இருக்கட்டும். சரியா? இப்போ நான் அதே ஐ ட்ராப்பை உங்ககிட்ட கொடுக்குறேன், இந்தாங்க, நீங்கள் வீட்டுக்கு போகும்போது இதை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டிங்கன்னா சரியாயிடும். ஓ, அவ்வளோதானா? Thank you doctor, நான் என்னமோ பெரிய பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டேன். பெரிய ப்ராப்ளமாகவே இருந்தாலும் இந்த டாக்டர் கிட்ட வந்தீங்கன்னா எல்லாம் ஸ்மால் ப்ராப்ளம் ஆயிடும். ஓஹோ, சூப்பர் டாக்டர்.
ஐயா, இன்னைக்கு ஜாலியா விளையாண்டோம்ல. இன்னைக்கு டாக்டர் செட் விளையாண்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கூட சும்மா நான் மட்டும் விளையாடணும்னு நினைச்சேன். ஆனா ஃபாத்திமா அக்கா சூப்பரா ஒரு ஐடியா பண்ணி எல்லாரும் சேர்ந்து செம ஜாலியா விளையாண்டோம். உங்களுக்கும் டாக்டர் செட்ல விளையாட பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. பாய்.